ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ கேரண்டீடான பேர் யாருக்காவது தேவை, ஒரு மினிமம் 5 ஹவர்ஸில் அடியோடு வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு பேருமே நல்ல ஒர்த்தாக இருக்கும். நல்ல அடி ப்ளஸ் Timing, அது எதிர்பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக கால் பண்ணலாம். பறவை மட்டும் எதிர்பார்க்குறவங்க கஷ்டம். ஸோ ஃபஸ்ட்டு பேர் ரெக்தார் pair, male 4 years, female 3 years. இந்த பேர் பார்த்தீங்கன்னா கைரா மேல், சப்ஜா ஃபீமேல். மேலுக்கு 3 இயர்ஸ் இருக்கும், ஃபீமேலுக்கு 1.5 இயர் இருக்கும். ஸோ ரிசல்ட்டெல்லாம் ஃபெயிலியூரே கிடையாது.
பட்டாங்க எடுத்து ஓட்டி பார்த்துட்டு ரிசல்ட் சொல்லுங்கள்.
இன்ட்ரெஸ்டட் பர்சன் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரலாம்.
Thank you friends, bye.